இப்போ நல்லது பார்த்தோம், கெட்டதுன்னா என்ன, பிடிக்காததுன்னா என்ன, ஏன் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்? அதாவது ஒரு உறவு முறைன்னு எடுத்துக்கோங்க, ரிலேஷன்ஷிப். நான் வந்து உங்களோட பழகிறேன், நீங்கள் என்னோட பழகிறீங்க. ஒருத்தர் ஒருத்தரோட பழகிறாரு, இன்னொருத்தர் இன்னொருத்தரோட பழகிறாரு. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுக்கு என்னை பற்றி முதல்ல எனக்கு நல்லா தெரியணும். இப்போ எனக்கு பிடிச்சதை எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை வந்து நான் தெரிவித்து சொல்லிட்டு அதையே நான் நிறைய அடைஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா நான் வச்சிருக்கிற உறவு முறை கெட்டிப்படும், உறுதியாகும். எனக்கு பிடிச்சதே நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்கிறீங்க. ஈவன் சொல்கிறது கூட பாருங்கள், சில பேர் சொல்கிறது தான் நம்ம கேட்குறோம். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அவங்களுக்கு பிடிச்சது இதுதான் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு மேலே சொல்லி அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப நல்ல பேர் வாங்கிக்கிறேன். நானே சில பேர் வரும்போது கேட்பேன், இப்போ க மாமியார் மருமகள் சண்டைலாம் வீட்டில் நடக்குது, அது என்ன மாதிரி சொல்கிறாங்க? அந்த பொண்ணு வந்து சொல்லும், மருமகள் அவங்க அம்மா சொல்கிறத தான் கேட்குறாரு. ஏன் அவங்க அம்மா சொல்கிறத மட்டும் அவர் கேட்குறாரு? அம்மாவோட நீ க்ளோஸ் இல்லையா, ஏன் நீ சொல்கிறத கேட்கல? அவங்க அம்மாவுக்கு தெரியுது எப்படி சொன்னால் இவனுக்கு பிடிச்சிருக்குது, ஸோ அந்த அம்மா சொல்லுது. இது ஏன் நீ கற்றுக்கூடாது? யாராவது ஒருத்தர் சொல்லி கேட்குற மாதிரி ஒருத்தன் இருக்கிறான்னா ஏன் நீ சொல்லி அவன் கேட்க மாட்டான்? அது ரொம்ப ஈஸியாச்சு. யார் சொல்லியும் கேட்காத ஒருத்தன் கிடைச்சாதான் கஷ்டம். ஏன்னா அவன் தன்னிச்சையாக செயல்படுறான். அவன் தான் யாரோ சொல்லி கேட்குறான்னு சொல்கிற, அதையே நீயா இருக்கக்கூடாது அந்த யாரோ. இப்படி நாம் நினச்சிக்கிறது பேர் தான் புரிஞ்சிக்கிறது. அதாவது நீங்கள் வந்து சொல்லும்போது இது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்கிற மாதிரி எது நல்லது இல்லை கெட்டது, எது கெடுதல் விளைவிக்கக்கூடியது, எது மோசமானது, இதையும் நான் புரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த மாதிரி புரிஞ்சு வச்சிருந்தா தான் அதை வந்து வெளிப்படுத்தாமல் இருந்தேன்னா, இப்போ எனக்கு பிடிச்சது எதுன்னு எனக்கு தெரிஞ்சால் நான் என் மனைவி கிட்ட சொல்லி எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ, எனக்கு பிடிக்காத எதுன்னு தெரிஞ்சதுன்னா நான் அதை வந்து என்னுடைய பையன்கிட்ட சொல்லி நீ இப்படிலாம் நடந்துக்காத, இப்படிலாம் நடந்துக்கிட்டீங்கன்னா எனக்கு நீ பிடிக்காம போயிடுவ.
எனக்கு பிடிக்காததெல்லாம் நீ செய்யாத, அதனால் நீ வந்து கஷ்டத்தை எனக்கு உண்டு பண்ண மாட்ட, அதனால் நீ கஷ்டத்தை உண்டு பண்ணாதனாலேயே உனக்கு என்ன பிடிச்சி போகும், அட்லீஸ்ட் பிடிக்காமையாவது இல்லாமல் இருக்கும். அதனால் எனக்கு பிடிச்சது என்ன, எனக்கு பிடிக்காது என்ன, எனக்கு நல்லதை நான் சொல்கிறேன், நீ செய், செஞ்சினா என் மதிப்பில் நீ உயர்வ. சி வாழ்க்கைன்றது வந்து அந்த உணவு முறைன்னு இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு டீல், ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி. எனக்கு எது எதுலாம் நீங்கள் செ ஆதாயமாக செய்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் நீங்கள் எனக்கு பிடிச்சி போயிடுறீங்க. எனக்கு நல்லதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என் மதிப்பில் உயர்றீங்க. எனக்கு புத்திசாலியமாக இருக்கிறதுக்கு உதவுனீங்கன்னா உங்கள் மேலே நான் மதிப்பு வைக்கிறேன். இப்படி தான் போயிட்டுருக்குது. சி ஒவ்வொரு மனுஷன்லேயும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்போ எனக்கு யாராவது அநியாயம் பண்ணுறாங்க, நான் அவனுக்கு நல்லது பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? அப்போ புத்திசாலித்தனம் குறைஞ்சி போகுது. அங்கே நீங்கள் வந்து சாமர்த்தியமாக இருந்தாக வேண்டியிருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றிகரமான உறவு முறை, சக்ஸஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப். என்ன ரிலேஷன்ஷிப்பு? Human relationship. இப்போ ஒரு மனிதரோட சக மனிதரோட உறவாடுறதுக்கு, வெற்றிகரமாக உறவாடுறதுக்கு என்னை பற்றி நான் நிறையா தெரிஞ்சு நான் கம்யூனிகேட் பண்ணணும். பண்ணாதான் நான் சங்கடத்துக்குள்ளாக மாட்டேன். இப்போ நான் இவ்வளவு தூரம் சொன்னதும் மற்றவங்களை சங்கடத்தில் விளைவிக்கிறதுக்கல்ல, நீங்கள் எந்த சங்கடத்தையும் அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கே உங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நான் வந்து எனக்கு உள்ளதை இந்த மாதிரிலாம் தெரிஞ்சு வச்சுருந்து, எனக்கு இது கெட்டது, எனக்கு இது பிடிக்காதது, இதை வந்து எப்படி பகுத்து பார்க்கணுன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பு நம்ம பகுத்து பார்க்கணும். அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ஏற்ற மாதிரி, இப்போ எனக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், அவங்க எனக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுது, நான் அவங்க அவங்களோட உறவு வச்சே ஆகணும், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எனக்கு தேவைன்னு நினைக்கும் போது நான் என்ன பண்ணணும், எனக்கு பிடிக்காத விஷயங்களை அவங்க செய்யாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் எனக்கு அவங்க மேலே வெறுப்பு வராமல் இருக்கும். அவங்க இல்லை எப்படி வெறுப்பு வராமல் இருக்குது பின்னால் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து அவங்க மேலே வெறுப்பு வராமல் இருக்கணும். அப்போ என்ன செய்யணும், அவங்க எனக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாமல் இருந்தாலே போதும். எனக்கு பிடிச்ச விஷயங்களை செ அவங்க செஞ்சாங்கன்னா அவங்கள எனக்கு பிடிச்சி போகும். பட் முதல்ல அவங்கள வந்து எனக்கு பிடிக்காம இரு இருந்துடக்கூடாது. அப்போ தானே அதுக்கப்புறம் பிடித்தன்றது வரப்போகுது. இது எனக்கு தெரிஞ்சிருக்கணும், இதை நான் சொல்ல தெரியணும். எனக்கு வந்து பிடிக்காத விஷயங்கள் எதுன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நான் வந்து உங்களால் சங்கடத்தை அனுபவிக்காமல் இருப்பேன். எனக்கு பிடிக்க விஷயங்கள் எதுன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி வந்து பிடித்தது பிடிக்காததுன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நீங்கள் பிடிக்காததுன்றது நல்லாவே தெரியும் நமக்கு. நிறையா விஷயங்கள் நமக்கு பிடிக்காது, இல்லை சில விஷயங்கள் பிடிக்காது, அல்லது ஒரு குறிப்பிட்ட விஷயம் பிடிக்காது. ஆனால் இதை பிடிக்காதுன்னு சொன்னால் மக்கள் என்ன நினைப்பாங்களோ, மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ, இது பிடிக்காத விஷயத்தில் கூட விட்டுருங்க, பிடிச்ச விஷயம் இன்னும் சங்கடத்தை உண்டு பண்ணும். ஒரு மட்டகரமான விஷயம் எனக்கு பிடிச்சிருக்குது, இதை எப்படி வெளியே சொல்கிறது, இதை சொன்னால் என்ன நினைப்பாங்க? ஸோ நீங்கள் பிடிக்காதது எது, கெட்டது எதுன்னதும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதை தெரிஞ்சு வச்சிருந்து இதை வந்து நாம் அனுபவிக்காமல் இருந்தாலோ, இது விஷயத்தை நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகாமல் இருந்தாலோ என் மனசு வந்து ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது எதுக்கு அப்படின்னா, இவ்வளவு மனசை நாம் புரிஞ்சு வச்சிருக்கிறது எதுக்கு அப்படின்னா, மற்றவர்களோடு உறவாடும் போது ஹியூமன் ரிலேஷன்ஷிப், நான் வந்து எவ்வளவு திறமை வச்சிருக்கலாம், எவ்வளவு அறிவு வச்சிருக்கலாம், பலவிதமான எண்ணங்கள் வச்சிருக்கலாம், இவ்வளவும் என்ன வகையில் இருக்க போகுது, நான் வந்து மற்றவர்களோடு உறவாட தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை வரப்போகுது. அவர் என்ன இவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் யாருக்கிட்ட எப்படி பேசணுன்னே தெரியல, யாருக்கிட்ட எப்படி பழகணுன்னே தெரியல, யாருக்கிட்ட என்ன சொல்லணுன்னே தெரியல. இன்னைக்கு ஒன்று சொல்கிறார், நாளைக்கு ஒன்று சொல்கிறார், நேற்று ஒன்று சொல்கிறார், இப்படியே போயிட்டுருக்குது. இது அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிறோம். அதனால் இந்த உறவு முறை கெட்டிப்பட, உறவு முறை நல்லா இருக்க, வெற்றிகரமாக இருக்க, எனக்கு பிடிக்காதது எது, எனக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடியது எது, இதையும் நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த பிடிக்காதது எதுன்னா, சில விஷயங்களை நான் செய்யும்போது எனக்குள்ள நல்லா இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு வருது. இப்போ நான் காஃபி குடித்தா எனக்கு நல்லா இல்லை, டீ குடித்தா நல்லா இருக்குது, பால் குடித்தா நல்லா இல்லை, மோர் குடித்தா நல்லா இருக்குது. ஸோ எனக்குள்ள அது வந்து ஒரு சங்கடமான உணர்வுகளை, அசௌகரியமான நிலையை உடல்நிலையில் ஏற்படுத்தாமல் இருந்துச்சுனாலே பிடிச்சி போகும். அந்த மாதிரி ஏற்படுத்துச்சுன்னா அதை நான் ரெக்கக்னைஸ் பண்ணும், இது இதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காது. அதே மாதிரி எது எது எனக்கு ஆதாயத்தை விளைவிக்கக்கூடியது, பாதுகாப்பை தரக்கூடியது, இதெல்லாம் நல்லது. எது எது இதெல்லாம் எனக்கு தரலையோ அதெல்லாம் கெட்டது. நீங்கள் பாருங்கள், எவ்வளோ ஒரு கெட்டவனாக சித்தரிக்கிறவனை கூட அவன் பின்னால் ஒரு பத்து பேர் அவனுக்கு அவ்வளோ உண்மையாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறான், உண்டா இல்லையா? அப்படின்னா அவன் இவ்வளோ கெட்டவனாக இவ்வளவு சித்தரிக்கப்பட்டவன் எப்படி அவங்க அந்த பதினஞ்சு பேர் இருபது பேருக்கு மட்டும் அவ்வளோ மதிப்புக்குரிய ஒருத்தனாக இருக்க முடியும்? அவங்க ஏன் அவ்வளோ உயிரை கொடுத்து அவனை பாதுகாக்கிறாங்க? காரணம் என்னென்னா, அவன்கிட்ட இருக்கிற சில நல்ல விஷயம் அங்கே வெளிப்பட்டிருக்குது, அங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கிற சில நல்ல விஷயம் அவனுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ எனக்கு பிடிச்சது பிடிக்காததுன்றது ஒவ்வொரு மனுஷன்லையும் இருக்குது, நல்லது கெட்டது ஒவ்வொரு மனுஷன்லையும் இருக்குது. என்கிட்ட இருக்கிற கெட்டதை நான் ஏன் தெரிஞ்சு வச்சிருக்கணும்? எனக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடது ஏன் நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும்? இல்லை மற்றவர்களுக்கு கெடுதல் வைக்கிற ஏன் நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னா, நான் தெரிஞ்சு வச்சிருக்கணும், நான் அறிந்து வைத்திருக்கணும், நான் புரிந்து வைத்திருக்கணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அது வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ண முடியும். நிறையா சமயத்தில் வந்து சில பேர் சந்தேகப்படுவாங்க. சந்தேகப்படுறது உன்னுடைய நன்மைக்குன்னு வேற சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
புரியுதா? ஸோ இந்த மாதிரி நான் வந்து என்கிட்ட சந்தேகப்படக்கூடிய விஷயம் இருக்குது, என்கிட்ட பிடிக்காத விஷயம் இருக்குது, என்கிட்ட கெட்ட விஷயங்கள் இருக்குது, எனக்கு கெடுதல் கொடுக்கிற விஷயங்கள் உனக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களையும் நான் தெரிஞ்சு வச்சுருந்தா எப்படி எனக்கு பிடிச்சது நல்லா இருக்கிறத நான் ஆக்கப்பூர்வமாக மேலே கொண்டு போகிற மாதிரி, பிடிக்காத கெடுதல் கொடுக்கிற விஷயங்களை நான் கண்ட்ரோல் பண்ணியும் ஆகணும். ஒவ்வொரு மனுஷன்லையும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. எவ்வளவுக்கு அளவுக்கு இந்த கெட்ட விஷயங்கள் அல்லது ஆகாத விஷயங்கள்னு வச்சுக்கலாம், இதில் கெட்டது நல்லதுன்றதை விட ஆகாத விஷயங்கள் இருக்கோ, ஒத்துக்காத விஷயங்கள் இருக்குதோ, ஒவ்வாத விஷயங்கள் இருக்குதோ, அவைகள் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு வெளிப்படாமல் பார்த்துக்கிறதுக்கும் நம்மளுடைய மனசு காரியம் செய்யணும். அது எப்போ செய்ய முடியும்? நான் அதை புரிஞ்சு வச்சுருந்தாதான், தெரிஞ்சு வச்சுருந்தாதான். அதனால் பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் மட்டும் என்னை பற்றி நான் தெரிஞ்சிருக்கக்கூடாது, என்னுடைய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்டும் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் கிரியேட் பண்ணுற ப்ராப்ளம் பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் பண்ணுற காரியத்தை விட பல மடங்கு ஆகும். நீங்களே தெரியும் இல்லையா, எவ்வளோ பெரிய எண்ணாக இருந்தாலும் அதை நெகட்டிவால் பெருக்குனா மைனஸ் ஆகிடுது. அதே மாதிரி நான் பத்து வருஷம் கட்டி காத்த என்னுடைய மதிப்பை ஒரே நாளில் ஒழிச்சிட முடியும். ஆனால் பத்து வருஷம் ஆகும் அதை திருப்பி வளர்க்குறதுக்கு. அதனால் எனக்கு உள்ள கெட்ட விஷயங்கள், எனக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் சமாச்சாரங்கள், எனக்கு இருக்கிற பிடிக்காத விஷயங்களையும் நான் புரிஞ்சு வச்சுருக்கணும். அப்படி புரிஞ்சு வச்சுருக்கும்போது உங்கள் மனசு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்போது வெற்றி என்பது ரொம்ப லகுவாக இருக்கும், சுமூகமாக மக்களோட உறவாட முடியும்.